இன்றைய உணவு. நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் பகைவரிடமும் அன்பு கூருங்கள், உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள். இப்படி செய்வதால் நீங்கள் உங்கள் விண்ணகத் தந்தையின் மக்கள் ஆவீர்கள். ஏனெனில் அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் தம் கதிரவனை உதித்தெழச் செய்கிறார், நேர்மையுள்ளோர் மேலும் நேர்மையற்றோர் மேலும் மழை பெய்யச் செய்கிறார் என்றார் இயேசு. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 5 அருள்வாக்குகள் 44, 45. அன்பிற்குரியவர்களே, வன்முறையாளன் ஒருவன் யாருக்கும் அடிபணியாமல் பிறருக்கு துன்பமே கொடுத்து வந்தான். அவ்வூரில் உள்ள நன்முறையாளனோ வன்முறையாளனிடமிருந்து மக்களையும் அவர்தம் உடைமைகளையும் காத்திட போராடி வந்தான். இருவரும் ஊர் மன்றத்தில் நிறுத்தப்பட்டனர். நடுவரோ, நீ வீட்டை விட்டு வெளிவராமல் இருந்தால் மக்கள் அமைதி பெறுவர். நன்முறையாளனும் உன்னை பின்தொடர்வதை விட்டுவிட்டு அவன் வேலையை பார்க்கச் செல்வான் என்றார். வன்முறையாளனோ நடுவரை பார்த்து, மக்கள் வீட்டை விட்டு வெளிவராமல் இருந்தாலே போதும், என்னை பின்தொடரும் நன்முறையாளனுக்கும் அதுவே நல்லது என்றான். இருவருமே பொது இடம் ஒன்றில் வெளிவராமல் தங்கிக் கொள்ளுங்கள், நிலைமை மாறிட வழிவகுக்கும் என்று கூறிய நடுவர், உங்களுக்கு தேவையான பொருட்களும் சாப்பாடும் அவரவர் வீட்டில் இருந்தே வழங்கப்பட வேண்டும் என்றார். இருவருக்கும் சில நாட்கள் மட்டுமே எல்லாம் கிடைத்தன. ஆனால் ஊர் மக்கள் நன்முறையாளனை கைவிடவில்லை. தனக்கு வரும் சாப்பாட்டை வன்முறையாளனோடு பகிர்ந்து உண்டான். பின் எண்ணும் எழுத்தும் அவனுக்கு கற்றுக் கொடுத்து அவனை நண்பனாக்கி கொண்டான் நன்முறையாளன். இயேசு நம்மை எல்லா நெறிக்கேடுகளில் இருந்தும் மீட்டு நற்செயல்களில் ஆர்வமுள்ள தமக்குரிய மக்களாக தூய்மைப்படுத்த தம்மையே ஒப்படைத்தார். தீத்துவுக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் 2 அருள்வாக்கு 14. இன்றைய நாள் இறையருளால் சூரிய ஒளியும் மழையும் இறையருளால் வேறுபாடின்றி அனைவரையும் சென்றடைய காண்கிறோம். மக்களில் நல்லோர் தீயோர் என பகுத்தறிந்திடாமல் நம் வாழ்க்கை முறை பிறரையும் நல்வழிப்படுத்தி நன்மையின் தோற்றுவாயாய் அமைந்திட இன்றைய நாள் இறையருளோடு கூடிய அன்பின் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.